அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககசாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாட வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக அந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தொழிலுக்கான ஒரு அற்புதமான தாந்திரிக பயிற்சி முறை. ஒரு டீ கடை வச்சிருக்கேன், ஒரு நகை கடை வச்சிருக்கேன், ஒரு துணி கடை வச்சிருக்கேன், ஒரு வளையல் கடை வச்சிருக்கேன், முன்னேற்றங்கிறது இல்லை. இதுக்கு என்ன சாமி வழி? வழி இருக்கு, ரொம்ப அற்புதமான வழி. பிரியாணியில பயன்படுத்தக்கூடிய பிரிஞ்சி இலை, ஓட்ட உடசல் இல்லாமல் ஒரு 108 இலை எடுத்துக்கோங்க. எத்தனை இலை? 108 இலை, ஓட்ட உடசல் இல்லாமல். அப்போ நீங்கள் ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ கடையில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஓட்ட உடசல் இல்லாமல் ஒரு 108 இலை கிடைக்கும். அந்த 108 இலையிலையும் ஞாயிற்றுக்கிழமை காலை நேரம் கிழக்கு பார்த்து குளிச்சுட்டு ஒரு பேனா, கருப்பு கலர், சிவப்பு கலர், வெள்ளை கலர், மஞ்சள் கலர், எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரிஞ்சி இலையில நான் தொழிலில் ரொம்ப உச்சத்துக்கு வந்துட்டேன், இதை தந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, இவ்வளவுதாங்க. நான் தொழிலில் ரொம்ப உச்சத்துக்கு வந்துட்டேன், இல்லை முன்னேற்றம் அடைஞ்சிட்டேன், இப்படி என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அது ஆனதான், அதை பிரபஞ்சம் உங்களுக்கு தந்ததான், நன்றி. 108 இலையிலையும் எழுதிட்டோமா? இந்த 108 இலையிலையும் எழுதி அதுக்கு சூட தீபமெல்லாம் காமிச்சு ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு அந்த இலையை நல்லா தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு அந்த இலையை ஒரு எண்ணெய் சட்டிலையோ இரும்பு சட்டிலையோ எந்த சட்டியிலனாலும் பச்சை கற்பூரம் இட்டு அந்த 108 இலையையும் எரித்து சாம்பலாக்கிருங்க. கருக்கி சாம்பலாக்கிருங்க, எரித்து சாம்பலாக்கி. அந்த சாம்பலில் கொஞ்சம் போல எண்ணெயவோ நெய்யவோ விட்டு குழப்புனீங்கன்னா மைய மாதிரி வந்துடும். இந்த மையை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. இவ்வளவுதாங்க. பிரிஞ்சி இலையில எழுதுறோம், பிரிஞ்சி இலையை பச்சை கற்பூரத்தால் எரித்து சாம்பலாக்கிட்டோம். அதில் கடலெண்ணெய், சிவப்பெண்ணெய், வெள்ளெண்ணெய், நெய் ஏதோ ஊற்றி குழப்பி மைய மாதிரி ரெடி பண்ணி அதை ஒரு டப்பாவில் வலிச்சு வச்சுக்கிட்டு டெய்லி நீங்கள் கடைக்கோ தொழிலுக்கோ எங்கேயோ போகும் பொழுது நெத்திலேயோ புருவத்திலேயோ தலையிலேயோ இட்டுக்கிட்டு போனால் 108 நாளுக்குள்ள நீங்கள் என்ன அந்த இலையில எழுதுனீங்களோ அதுவாகவே ஆகுவீங்க. நான் சொல்கிற புரியுதா? ரஜினிகாந்த் சார் வந்து ஒரு சினிமா இதில் ஒரு விஷயத்தில் சொல்லியிருப்பார், நீ என்னவா ஆகணும்னு நினைக்கிறியோ அதுவாகவே ஆகும். அவ்வளவுதான் விஷயம். நீ என்னவா ஆகணும்னு நினைக்கிறியோ அதுவாகவே ஆகும். அப்போ அந்த பிரிஞ்சி இலையினுடைய மையம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட். வேறு ஏதோ மையம் ரெடி பண்ணணும், இல்லை மையம் வேணும், பொருள் வேணும்னா இந்த ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.